வணக்கம் நாங்கள் மாவீரர்கள் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து கடந்த பிரச்சார கூட்டங்களிலையும் நாங்கள் தொழிற்சா கலந்து வர்றோம் அந்த பொது கட்டமைப்புக்கு அங்கம் பைக் காட்டியும் கூட வெளியிலே இருந்து இந்த பொது வேட்பாளருக்காக எங்களுடைய மக்களிடம் அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆவலோடு எல்லா மாவட்டங்களுக்குமே எங்களுடைய அந்த பொது வேட்பாளரோடு எங்களுடைய அமைப்பு சார்ந்தவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளிலும் ஏனைய விடயங்களையும் அவர்களோடு கலந்து பயணித்து வருகின்றோம் நாளை மறுதினம் இந்த தேர்தல் பிரச்சார பணிகள் நிறைவுற இருப்பதால் நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடகத்தின் முன்னிலையில் உலகத் தமிழர்களிடமும் இலங்கை வாழ் தமிழர்களிடமும் பொதுவாக தமிழ் பேசும் மக்களிடமும் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து எங்களுடைய அந்த அமைப்பு சார்பான ஒத்துழைப்பை நாங்கள் முழுமையாக அதுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதனை தெரியப்படுத்துவதோடு மட்டுமன்றி சிங்கள மக்களும் கூட தங்களுடைய தங்களைப் போன்று இந்த இலங்கை மண்ணிலே வாழ்கின்ற தமிழர்களும் அனைத்து உரிமைகளும் பெற்று ஒரு சமதரப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற சிங்கள மக்களும் கூட இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கான வாக்கை செலுத்தலாம் என்றதோட மலேக மக்களையும் எங்களுடைய முஸ்லிம் முஸ்லீம் சகோதரர்களையும் கூட இந்த விடயத்தில் எங்களுக்கு ஒரு அந்நியோன்னியமான ஆதரவை தருமாறு மிக பணிவாக எங்களுடைய அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்ளும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான பகுதியில் எங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இருந்தது அங்கே தமிழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களின்ற ஒரு அரசியல் அபிலாசையை உண்மையாக முன்னெடுத்து சென்றார்கள் அதுக்கில் மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க முடியாது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான அரசியல் வரலாற்றில் இந்த மிதவாத அரசியல்வாதிகள் அவர்கள் தங்களுடைய பொறுப்பை சரியாக செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய ஆழமானதும் உறுதியான தெளிவான கருத்தும் கூட அவை அந்த நிலையில் இந்த பதினைந்து வருட காலமும் ஒரு பொறுப்புணர்வற்ற முறையில் இந்த மிதவாத அரசியல் தலைமைகள் தங்களுடைய சுயநிலங்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் நகர்வுகளை செய்தமையினால் எங்களுடைய விந்துபோன மக்கள் இன்னும் வேகுவதற்கு இடமின்றி அல்லலுற்று கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் பொது அமைப்புகளாக சேர்ந்து அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் இந்த விடயத்தை முன்னெடுக்கின்ற போது அரசியல் ரீதியாக எந்தவித செயல்பாடுகளும் அதாவது கட்சி அரசியலில் ஈடுபாடட்ட எங்களுடைய அமைப்பும் கூட இது ஒரு தேர்தல் அரசியலுக்கு நாங்கள் நிற்கிறே இல்லை என்று சொல்ல ஒரு முடிவோடு நாங்கள் இந்த பயணத்தை முன்னெடுத்திருந்தாலும் கூட இது ஒரு தேர்தல் அரசியலாக இருந்தாலும் கூட எங்களுடைய மக்களின் நலன் கருதி ஒரு கொள்கை அரசியலாக இந்த பொது அரசியலை முன்னெடுக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளரான நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த தமிழ் வேட்பாளருக்காக நாங்கள் மக்களின் நலன் கருதி இறங்கி வேலை செய்ய வேண்டிய தேவை இருந்ததால் நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்காக எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்து உண்மையாகவும் விசுவாசமாகவும் மக்களுக்காக நாங்கள் ரங்கி வேலை செய்கின்றோம் அரசியல் கட்சிகள் இப்போ ஏழு அரசியல் கட்சிகள் அது ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட இப்போ எட்டு ஒன்பது கட்சிகள் பத்து கட்சிகளுக்கிட்ட வந்துட்டேன் இருந்தாலும் கூட இந்த தமிழரசு கட்சி இரட்டை வேடம் பூந்து வழியில் நினைக்கிறது மற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு பொறுப்பேற்ற முறையில் தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த பயிஷ்கரிப்பு என்பது அது வந்து அழிக்கப்படாத வாக்குகளாகவே கொல்லப்படும் ஆகவே அந்த அழிக்கப்படாத வாக்குகளாக பைஸ்கரிப்பின் மூலம் விளையத்தி நிற்கிறவர்கள வாக்கு போது அளிக்கப்பட்ட வாக்குகளை தான் நூறு விதமாக கருத்தில் கொண்டு அதில் ஐம்பது ப்ளஸ் ஒன்று என்றது தமிழ் மக்கள்கிற வாக்கு இல்லாமல் தனியாக சிங்கள மக்களென்ற வாக்குகளாலேயே ஒரு இலகுவான முறையில் ஒரு ஜனாதிபதியை வேட்பு வேட்பாளரை வெல்ல வைக்கின்ற ஒரு சூழ்ச்சிகரமான நடவடிக்கையை தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுக்கின்றது அவை அந்த வெண்மை அந்த போக்கை நாங்கள் வெண்மையாக கண்டிக்கிறோம் அது மட்டுமின்றி அவர்கள் இந்த மக்கள் விரோத செயல்பாட்டில் இருந்து தமிழ் மக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுகின்ற அந்த செயல்பாடுகளை அவர்கள் நிறுத்தி கொண்டு அவர்கள் தங்களை திருத்தி கொண்டு அரசியல் பாதையை பரிசீலித்து முன்னகராவிட்டால் அவர்களும் துரோக அரசியல் அணியில் சேர்க்கப்பட்டு மிக விரைவில் அவர்கள் மக்களால் விரட்டியடிக்கப்படுவார்கள் இதே நேரத்தில் தமிழரசு கட்சி வந்து ஒரு பொறுப்பற்ற முறையில் சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றது உண்மையே அதை பார்த்து அதிர்ச்சி கொள்கிற அளவுக்கு எதுவுமே நாங்கள் இல்லை என்ற அவர் கடந்த கால செயற்பாடுகளை நாங்கள் நன்கு அணைத்து வருகின்றோம் அவர்கள் அவ்வாறு தான் செய்வார்கள் இப்போ சுமந்திரனை பொறுத்தவரையில் சுமந்திரன் எவ்வாறான ஒரு அரசியல் போகக்கூடியவர் என்றதுங்கிற மக்களுக்கு தெரியும் அவர் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் கூட மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் என்றுதான் மக்கள் மத்தியில் அபிப்பிராயம் இருக்குது திருமதி ரவிராஜ் அவர்கள வாக்கை தான் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று வெள்ள வைக்கப்பட்டார் என்பதும் மக்கள் மத்தியில் இருக்கிற விமர்சனம் அவை அப்படியான ஒருதர் அவர் நீண்ட காலமாக கொழும்பு அரசியலை மையமாக கொண்டு செயல்படுகிற ஒருவர் அவை அவர்கிட்ட இருந்து இதை விட நாங்கள் மேலதிகமாக எதையுமே எதிர்பார்க்கிடலாது அவருக்கு பக்கவாத்தியமானிக்கிற சாணக்கியனங்கூட அந்த பின்புலத்தில் வந்தவர் தான் அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ள கட்சியோடு இருந்துதான் கடந்த காலங்களில் அரசியலை செய்தவர் அதில் அவர் பாராளுமன்றத்துக்கோ அல்லது அரசியலில் அவர் முளிர முடியாதுன்றத கருத்தில் கொண்டு தான் அவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தவர் அவர்கள் வந்தது என்ன நோக்கத்தோ அதை கட்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அவை அவர்கள் லக்ஷன் கதிராமர் நீதஞ்சின் செல்வம் போன்ற அரசியல்வாதிகள் தமிழர்களாக இருந்தும் தமிழ் பேச தெரியாத அந்த தமிழர்கள் என்னத்தை செய்தார்களோ அவர்கள் அரசு தரப்பிலேருந்து செய்தார்கள் இவர்கள் தமிழ் தேசிய பரப்பிலிருந்தும் அதே வேலையைத்தான் செய்கிறார்கள் அவர்களுக்கு எதிர்பார்ப்பதெல்லாம் அரசாங்கத்தோட ஒரு உயர் பதவிகளை பெற்று தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பேர ஒரு பேரளவில் தாங்கள் பரபரப்பான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறவர்களாக தங்களை காட்டிக்கொள்வது தான் அவர்கள் செய்வது மற்றும்படி அவர்கள் செய்வது இந்த செயல்பாடும் தமிழ் மக்களுக்கு எந்த விதத்திலையும் எந்த நன்மையையும் ஒரு காலத்திலேயும் வழங்கப்போவதில்லை அவை எங்களுடைய மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்வோடும் சுமந்திரனை பொறுத்தவர்கள் அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் கூ என்ன சாரி அவர் ஒரு சட்டத்தரணையாக இருந்தாலும் கூட அவர் அரசியலில் ஒரு பூச்சிய நிலையில் தான் இருக்கிறார் அவருடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு அவர் முன்னுக்கு பின்னுக்கு முரணாக அடிக்கடியாக அழைத்துக் கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த பேச்சு தொடங்கியதன் பின்னர் அவர் ரணில் விக்ரம் இனவாதி இன்ன அல்ல அவர் ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னதும் இப்போது பாராளுமன்றத்தில் அவர் தமிழ் ரணில் விக்ரம் சிங்கா ஒரு இனவாதி என்று அவர் சுட்டிக்காட்டி கதைத்திருப்பதுமே அவர் பின்னுக்கு முன்னுக்கு முரணாக தேவைக்கேற்ற மாதிரி கதைத்து கொண்டு போகிறார் என்பதை எங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றது எனவே எங்களுடைய மக்கள் இந்த விடயங்களில் தெளிவாக இருந்து வர இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சங்குக்கு உங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்கி அதிக லட்சக்கணக்கான வாக்குகளால் எங்களுடைய சங்க சின்னத்தையும் அதன் பிரதிநிதியாக அங்கே நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளராக பவன் அரியணேந்திரன் அவர்களையும் வாக்குகளால் வெல்ல வைக்க வெல்ல வைத்து அதற்கான ஆதரவை வழங்கி ஒரு சர்வதேசத்திலும் ஸ்ரீலங்காவிற்கும் ஒரு செய்தியை நாங்கள் மிக தெளிவாக சொல்ல வேண்டும் தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் என்ற அடிப்படையில் ஒரு உள்ளக சுயாட்சி முறையில் மூலம் ஒரு பேச்சுவார்த்தை ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் பேச்சுவார்த்தை என்பது ஆக உள்நாட்டில் மட்டும் ஸ்ரீலங்க அரசாங்கத்துடன் பேசுவதை நிறுத்தி கொண்டு வெளிநாட்டு ஒன்றின் மூன்றாத்திரம் மத்தியஸ்தலத்தோட அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டும் என்பதும் எங்களுடைய அமைப்பின் ஒரு நீண்டகால விருப்பமாக இருக்கின்றது உண்மையிலேயே மாலை சேனாத ராஜா ஐயாவை பொறுத்தவரையில் அவர் ஒரு இப்போ இப்போதைக்கு அவர் ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை மனிதராகத்தான் பார்க்கக்கூடிய இருக்குது அவர் இரவோண்டு பேசுவார் விடிய ஒன்று பேசுவார் அந்த இரவு ஒன்று விடிய ஒன்று பேசுகிறார்கள் குடிச்சு போட்ட ஒரு கதை குடிக்க அமெரிக்கைக்கு ஒரு கதை கதைக்கிற மாதிரி தான் அப்படி கதை இருக்குது அதே அவர்களை நாங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதிகளாக ஒரு தலைமைத்துவமாக நாங்கள் பார்ப்பதே மிக ஒரு எங்களுடைய ஒரு பிற்பகுத்தனமான சிந்தனையாகத்தான் இருக்கும் இரண்டாலுமே ஒரு தலைமைத்துவம்ன்றதுக்கு அதுக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் அவரிடம் எதுவுமே இல்லை அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி அதுக்கு மேலே சொல்வதற்கு இல்லை மற்றது அடுத்த கல்வியின கட்டணிகள் பொதுவேப்பாளர்களும் நிச்சயமாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை சொல்லலாம் ஆனால் நிச்சயமாக அப்படி இருக்க முடியாது நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் சுவாஜிலிங்கம் அண்ண அந்த விடயத்தை ஆரம்பித்திருந்தார் ஆனால் சில சம்பந்தனவர்களாக அமர் சம்பந்தனவர்களால் அது நிகாரிக்கப்பட்டது ஏன்னா அவரும் ஒரு கொழும்ப மையமாக கொண்ட அரசியல்வாதி அவர்களுக்கு சரணாகதி அரசியல் ஒன்று தான் அவர்களுடைய அரசியலியோடிய இணக்க அரசியல் என்று அவர்கள் சும்மா காலத்தை அடித்தடித்து எங்களோட போராட்டத்தையும் எங்களுடைய மக்களோட உணர்வுகளையும் மங்க பண்ணுவது தான் பண்ணுவது தான் அவர்களுடைய செயல்பாடாக இருக்கிறது ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமும் திரு ரிக்ரம் சிங்க அவருக்கு ஆதரவு என்பதும் அது அது ஒவ்வொருத்தருடைய ஊகங்களாக இருந்தாலும் உண்மையிலே அது இல்லை நிலப்பாடு எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வுகளுக்குள்ள நீருப்புத்த நெருப்பாக இருந்த அந்த விடயங்களை இப்போது ஒரு களமாக அமைத்து அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள் நிச்சயமாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த சர்வதேச சமூகம் தை நாங்கள் நாடி போகின்ற போது இதுக்கு இந்த வாக்குகளால் இவரை நாங்கள் அதிக அளவு வாக்குகளால் வெல்ல வைத்த பின்பு நாங்கள் சர்வதேச சமூகத்துடன் நாங்கள் இணைந்து பணியாற்றுகின்ற போது அதற்கான பலன்களை நாங்கள் பெறலாம் நாங்கள் சர்வதேசம் அண்டு பார்க்கின்றதெல்லாம் சில பேர் சொல்கிறார்கள் இந்தியாதான் எங்களுக்கான சர்வதேசம் அண்டு அவ்வாறான ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனையும் கூட எங்களுக்கு இருக்கக்கூடாது இப்பொழுது உலகம் வந்து ஒரு நேர்கோட்டில் இல்லை இப்போ அமெரிக்காவும் இந்தியாவும் பெரிய ஒரு நேர்கோட்டிலே இல்லை ஆனால் எங்களோட போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான காலப்பகுதி தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அதுக்கு பிற்பட்ட ஒரு ச காலங்களில் வந்து இந்தியாவும் மேற்குலகம் ஒரே நேர்கோட்டில் இருந்தாலும் எங்களுக்கு அந்த அந்த ஒரு பிரச்சனையொண்டு இருந்தது மேற்குலகம் போய் எப்போயும் இந்தியாட்ட போய் உங்களோட பிரச்சனையை கதை உண்டு காட்டி காய் காட்டி ஒரு பக்கம் இருந்தது ஆனால் இப்போது இந்தியாவும் அமெரிக்காவும் போன்ற மேற்குலக நாடுகளும் ஒரு நேர்கோட்டில் இல்லாத நாங்கள் இந்தியாவோட மட்டும் எங்களுடைய காலத்தை செலவழிப்பது வீண் நாங்கள் மேற்குலகத்தை நோக்கியும் எங்களுடைய அரசியல் அவதான அவதானங்களை செலுத்தி பூகோள அரசியலை அங்கே இருந்தும் பார்த்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும்